Hello my viewers. So இந்த வாரம் நீயா நானால தம்பிகளால் தலை தூக்கப்பட்ட குடும்பங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாரம் ஒரு தம்பி இருக்காரு, அவருக்கும் ஒரு அக்கா இருக்காங்க.
யூஜி படிக்கும்போது யாருமே சப்போர்ட் பண்ணலை. எங்கள் அப்பா மட்டும்தான் பொண்ணு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணாங்க ரொம்ப.
கொஞ்சம் அக்கா அப்படி தங்கச்சியாக மாறின மாதிரி உங்களுக்கு தோணுதா? நீங்கள் அக்காவை படிக்க வைங்க, நல்லதுதான். நீங்களும் பேரலா படிக்கணும், அதுதான் உங்கள் அப்பா சொல்லியிருப்பார்.
நான் டென்த்து வரை தான் படிச்சிருந்தேன். டென்த்துக்கு அப்புறம் வந்துட்டு டிப்ளமோ ஒன்று முடித்தேன். டிப்ளமோ சிவில் ராம்கோவில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்புறம் இன்ஜினியரிங் படிக்கணும். எல்லாம் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிப்பாங்க. இதுக்கு மேலே படிக்கிறதுக்கு அப்பாவாலையும் முடியாது. சரி அமௌண்ட்டு ரொம்ப இன்ஜினியரிங் படிக்கணும் ஆகும் அப்படின்ட்டு நம்ம டிப்ளமோ முடிச்சாச்சு. அதுலேயே நான் டிப்ளமோ படிக்கும்போது நான் கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டேன். கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகி நான் கொல்கத்தா ஒர்க் போயிட்டேன். கொல்கத்தாவில் அங்கே ஒன் இயர் ஒர்க் பண்ணேன். குஜராத்தில் த்ரீ மந்த் இருந்தேன். அதிலே போஸ்ட் அக்கா மட்டும் இங்கே இருக்கிறாங்க, பிகாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிகாம் படிக்க படிக்க அக்கா பிகாம் முடிச்சுட்டு அடுத்து ஒர்க்குக்கு போகணும். அக்கா ஒர்க்குக்கு போவேன். அதுக்கப்புறம் சரி இப்போ தான் முடிச்சிருக்காங்க த்ரீ இயர் பிகாம். அம்மா கூடயும் அம்மாவுக்கு லைட்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. சரி அம்மா கூடயும் இருக்கணும், யாராவது கூடயும் இருக்கணும் அப்படின்னா அக்கா ஊருக்குள்ளேயே ஒரு டீச்சர் ஒர்க் பண்ணாங்க. அங்கே டீச்சர் ஒர்க்லாம் போயிருந்தேன். அங்கேயும் ப்ரெஷர் ரொம்ப தாங்க முடியலன்னா அக்காவும் ஆஃபி வீட்டுக்கு வந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்குது, அங்கே ஸ்கூல் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்ட்டு அதுக்கப்புறம் அக்கா போகலை டீச்சர். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் நம்ம, அதுக்கடுத்து வெளியூரும் அக்காவால் போய் இருக்கணும், அம்மா கூட இருக்கணும், அப்பா கூட இருக்கணும், வெளியூர் ரொம்ப அனுப்ப முடியாது, யாராவது கூட இருந்துக்கிட்டால் ஒரு சேஃப்டி நம்ம தைரியமாக இருக்கும்ன்ட்டு அக்கா அதுக்கப்புறம் எம்காம் சிஏ பண்ண நீ, அதுக்கப்புறம் பிகாம் முடிச்சிட்டாங்க. ஒன் இயர் டீச்சர் ஒர்க்கில் ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எம்காம் சிஏ பண்ணு அப்படின்ட்டு இப்போ எம்காம் சிஏ பண்ணி இப்போ முடிச்சிருக்காங்க.
ஓகே, இது வரைக்கும் உங்ககிட்ட என்னென்ன டிகிரி இருக்கு? உங்க தம்பி படிக்க வச்ச டிகிரிஸ் என்னென்ன?
எம்காம் சிஏ முடிச்சிருக்கேன், மாஸ்டரு. அதுக்கப்புறம் வந்துட்டு தனியாக டிப்ளமோன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அது தனியாக படித்தேன். ரெண்டு டிகிரி, அடுத்து ஒரு டிப்ளமோ. அவன் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு இவனால தான் நம்ம படிக்க மாட்டோம் போல்.
ஓ.
ஏன்னா எனக்கு வந்து அவன் வந்து டாக்டருக்கு படிக்கணும், அந்த மாதிரி படிக்கணும்னு நான் நினச்சேன்.
ம்.
அதனால தான் அவனை லெவன்த்து டுவெல்த்து படி அப்படின்ற மாதிரி வீட்டிலலாம் பேசுவோம், நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம்.
ஆ.
ஆனால் அம்மாவுக்கு வந்து அவன் டென்த்து நான் டுவெல்த்து படிச்சுட்டு இருந்தோம். அப்போம்போது கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்பாவுக்கும் நான் டென்த்து படிக்கும் போதே அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து பேப்பர் ஏஜென்ட், நியூஸ் பேப்பர் ஏஜென்ட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியல. ஏன்னா அவங்க சைக்கிளில் தான் போயிட்டு பேப்பர் போடுவாங்க.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் போயிட்டு நாகர்கோயிலில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சிக்ஸ் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போது நானும் அம்மா தம்பி மூணு பேரும் தான் வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் அப்பா வந்து வந்துட்டாங்க வீட்டுக்கு வந்து. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து எப்படி ஒர்க்குக்கெலாம் போகவே இல்லை. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. இன்னும் வரைக்குமே அவங்க ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்க ஹெல்ப் பண்ணலைன்னா அவனும் படிச்சிருக்க மாட்டான், நானும் படிச்சிருக்க மாட்டேன். அடுத்து என்னை அவனும் படிக்க வச்சிருக்கவும் முடியாது. டென்த்து வரைக்கும் எதுவுமே கேட்கவே மாட்டான். நான் டென்த்து அவன் எயித்து படிச்சுட்டு இருந்தான். அப்போம்போது அப்பா ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ எதுவுமே கேட்க மாட்டான், சொல்கிற பேச்சே கேட்க மாட்டான். அப்போ போதெல்லாம் நான் நிறையா ஃபீல் பண்ணிருக்கேன், வந்து எதுவுமே கேட்க மாட்டேக்கான், இவனால தான் ரொம்ப இதாக போகிறோம் அப்படின்னு. ஆனால் இது வந்து அவன் டென்த்துக்கு அப்புறம் வந்து அப்படியே ரொம்ப டோட்டலாக ஆளே வந்து டிப்ளமோ போனான். அதுக்கப்புறம் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டான். நான் வந்து சொன்னேன்னா இப்போ அவன் வந்து எனக்கு சொல்கிறான் அந்த மாதிரி.
உங்களுக்கு இந்த டிப்ளமோ அப்புறம் தான் ஒரு நாலேஜ் வந்திருக்கு, அதுக்கப்புறம் கெயின் பண்ணி அக்காவை படிக்க வைக்கணும் இந்த மாதிரி. மோஸ்ட்டாக வந்து என்ன சொல்றது, பெண் பிள்ளைகள் அவ்வளோவா படிக்க வைக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு எப்படி அந்த தாட் அக்காவை படிக்க வைக்கணும்? ஏன்னா அக்காங்களாம் கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போறவங்க.
இல்லை, அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம இது படிக்காம இது விட்டுறக்கூடாது, நமக்கு எது கை கொடுக்குமோ இல்லையோ நம்ம படிப்போம், படித்தாதான் நம்ம கை கொடுக்கும் அப்படின்னு. அக்காவை அடுத்து படிக்க வைக்கிறது யார்? அப்பாவால் அதுக்கு மேலே அமௌண்ட்டு கொடுக்க முடியாது, பார்த்து பார்த்துப்பாங்க. ரொம்ப அப்பாவால் எதுவுமே ஸ்ட்ரகிள் பண்ண முடியாது. அந்த இதில் அக்காவை நம்ம தான் படித்து வைக்க படிக்க வைக்கணும். சரி அக்கா போ போ நம்ம படிக்க நம்ம தான் படித்து வச்சா படிக்க வைக்க ஆகணும். சரி பிகாம் பண்ணு, பிகாம் பண்ணதுக்கப்புறம் எம்காம் பண்ணு, நீ யாரும் உன்னை படிக்க வைக்கக்கூடாது, யாரும் படிக்க கூட உள்ளவங்கெல்லாம் அக்கா படித்தது போதும், எதுக்கு அவங்கள படிக்க வைக்கிறாங்க, போதும்ல, அதோடு முடிச்சுக்க வேண்டியதானே, கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்ல, இல்லை வேறு ஏதாவது நார்மல் ஊரில் எப்படின்னா கூலி வேலை பார்ப்பாங்க, அந்த இதை கிளப்பிடலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வேண்டாம் எங்கள் அக்கா இன்னும் படிப்பாங்க. ஒர்க் பண்ணாங்க, ஊர்லேயே ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி இந்த ஒர்க்கு தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்படியே வேறு ஏதாவது வேலை பார்க்கறதுல கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. அவளுக்கு படிக்க அக்காவுக்கு எம்காம் எடுத்து படிக்கணும்னு ஆசை. அவளுக்கு நம்ம எதுவுமே நம்ம முடி முடிவு பண்ணாமல் அக்காட்டையும் கேட்டேன், உனக்கு என்ன பண்ணலாம் அடுத்து, நீ என்ன படிக்கிறியா? சரி நான் இப்போ எம்காம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆ ஆமாம் கேட்டேன்.
ஓ, அக்காட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்க. ஆ,
அக்காவுக்கும் எம்காம் படிக்கணும்னு ஆசை. சரி நம்ம அப்போ நீ ஏன் உன்னை யார் படிக்கக்கூடாது சொல்ல, நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நீ போ, நான் அதிகம் வேலைக்கு போகிறேன், நான் உன்னை படிக்க வைக்கிறேன், வீடையும் பார்த்துக்கிறேன், நான் அமௌண்ட் அதை மாதிரி தான் நான் என்ன ஒர்க் பண்ணுவேன், எல்லா சேலரியும் கொடுத்துறேன். அதுக்கடுத்து ஒரு கோர்ஸ் பண்ணாங்க, டேலி ஒரு கோர்ஸ், அடுத்து டிப்ளமோ கோர்ஸ், அதெல்லாம் அதுக்கடுத்து நான் படிக்க வச்சேன்.
உங்களோட சேலரி டேட்னா அந்த டே உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னென்னலாம் பிரிப்பீங்க?
வந்த அஞ்சு நிமிஷத்தில் சேலரி எல்லாம் போயிடும். நம்ம சேலரி இப்போ தான் வருது அப்படின்னா நம்மளும் எப்பயுமே பசங்களும் நம்மளை பிளான் பண்ணுறோம், எங்கேயாவது சந்தோஷமாக வெளியே போகிறோம், எந்த ஒரு பிளானும் ப்ரீ பிளான் பண்ண முடியாது. சடன் சடன் அந்த இடத்துல பிளான் பண்ணி யார்கிட்டயாவது நம்ம அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம சந்தோஷத்துக்கு போனாலும் வெளியில் யார்கிட்டயாவது நம்ம அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டை வேறு கிட்ட டேலி பண்ணுறது தான். ஒரு ஒரு மட்டும் ரொட்டீன் லைஃப் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட தான் சேலரி வாங்குகிறோம், நம்ம தான் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. நம்ம என்ன தான் நம்ம சேலரி வாங்கினாலுமே நம்ம வீட்டை பார்க்கணும், அக்கா இருக்கிறாங்க, அது மட்டும்தான்.
அந்த ஒரு டே அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல போயிடும்ல.
சேலரி டேன்னு சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் அனுப்பணும்னு ஒரு மன நிம்மதி.
இதெல்லாம் பெருமையா இருக்கு. ஒரு பார்த்தா ஜஸ்ட் இருபது வயசு தான். இருபது வயசு பசங்க, இப்ப இருக்க இருபது வயசு பசங்களுக்கு பெரிய இதெல்லாம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் நிறைய வீட்டில் இல்லை, கொஞ்சம் வீட்டில் தான். ஆனா இப்போ உங்க தம்பி பக்கத்துல உட்காந்து இவ்வளோ பொறுப்பான ஒரு பையனா இருக்கு. சின்ன வயசுல சின்ன பையனா பார்த்து அடிச்சு விளையாடிட்டு இருப்பீங்க. இப்போ அவர் இவ்வளோ பொறுப்பா இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஃபீல் ஆகுது உங்களுக்கு?
இல்லை அவன் வந்து எதுவுமே சொல்லிக்கவும் மாட்டான். ஃபர்ஸ்ட்லாம் எல்லாமே சொல்லிடுவான்.
இப்போ வந்து எதுவும் சொல்லவும் இல்லை, ஷேர் பண்ணவும் இல்லை. கொஞ்சம் என்ன சொல்ல, அவன் ஒரு இது வந்தோடனே அப்படியே சரி இதெல்லாம் எதுக்கு சொல்லணும் வீட்டில் அப்படின்னு அவன் நினைக்கான். சரி ஓகே, அதெல்லாம் ஓகே தான், அவன் இவ்வளோ ஒரு இதாக இருக்கான். ஆனால் அவனுக்குன்றத சில விஷயத்தெல்லாம் சொல்லணும்ல. இப்போ எனக்குன்னா நான் வந்து சொல்லிடுவேன், அவன்கிட்ட சொல்லிடுவேன். வீட்டில் சொல்கிறேனோ இல்லையோ, ஏன் எனக்கு இது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். ஆனால் அவன் வந்து குறைச்சிட்டான் கொஞ்சம், ஒரு ஒரு சில கட்டத்துக்கு மேலே வந்து ஸ்டாப் பண்ணிட்டான்.
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சின்ன வயசுல இந்த சேலரி டேட் சொன்னோன்னே பயங்கர எமோஷ்னல் ஆயிட்டீங்க. சும்மா கேட்குறேன், ஒரு ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு மட்டும் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? ஏன்னா நீங்க ஊருக்கு அனுப்பணும், அக்காக்கு அம்மாக்கு இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு நீங்க செஞ்சுக்கிட்டது என்னவா இருக்கும்?
என் சாப்பாடு மட்டும் தான் பார்த்து மந்த்லி பார்த்துக்கன்னா இந்த சாப்பாட்டுக்கு என்னமோ அதை பண்ணுறேன், வேறு எதுவும் எனக்குன்ட்டு பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது ஆசை ரொம்ப இருக்கும். நம்ம இங்கேருந்து போகும்போது அப்பாவுக்கு அம்மாக்காக எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணும், நிறையா அந்த மாதிரி ஆசை நிறைய இருக்கும். நம்ம வாங்குற சேலரி வந்து வருதுன்னா அஞ்சு நிமிஷத்தில் போயிடும்.
ஸோ நீங்க படிச்சுட்டு என்னவாகி உங்க ஃபேமிலியை எந்த அளவுக்கு ரன் பண்ண நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அவனுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும், அது மட்டும்தான். இப்போ எனக்கு மேரேஜ்னு ஒன்று வந்தாலும் அவன் வந்து சப்போர்ட் பண்ணுவான். எனக்கு வந்து ஒர்க்குக்கு போகணும், அவனை அப்படியே விட முடியாது என்னால். சரி இது வரைக்கும் அவன் நம்மளை பார்த்துட்டான், இதுக்கப்புறமாச்சும் ஏதாச்சும் ஒன்று ஹெல்ப் பண்ணணும்ல, பண்ணாதான் அது அவனுக்கு கொஞ்சம் அவனுக்குன்னு எதனா ஒன்று பண்ணிக்கணும் அப்படின்றதுனாலும் இருக்கும். அதனால் இப்போ ஒர்க்குக்கு போகிறதுக்காக இன்டர்வியூ பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு எந்த இடத்துலையும் தோணலையா படிப்பு ரொம்ப முக்கியம்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்க பேசுறீங்க, அக்காவை படிக்க வைக்கணும், பெ- பெண்கள் படிக்கணும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. நீங்க படிக்கல நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இன்ஜினியரிங் என் ஃப்ரெண்ட்ஸை கால் பண்ணி நம்ம பேசும்போது இன்ஜினியரிங் பண்ணுறேன்டா அப்படின்னு அவன் சொல்லும்போது, நம்ம டிப்ளமோடு முடிச்சிட்டோமோ, நம்மளுக்கு இன்ஜினியரிங் பண்ணியிருக்கலாமோ, படிச்சிட்டா இன்னும் ஸ்டார்டிங் நீ டிப்ளமோ முடிச்சுட்டு அவ்வளோ தூரத்தில் ஒர்க் பண்ணுற, ஸ்டார்டிங் சேலரி நீ இவ்வளோ தான் வாங்குற, நான் இன்ஜினியரிங் படிக்கிறேன், ஸ்டார்டிங் நான் போனால் இவ்வளோ இதுக்கு போவேன், இவ்வளோ இது இருக்குது அப்படி சொல்லும்போது நம்மளும் ஃபஸ்ட் ஸ்டேட்டாக இன்ஜினியரிங் பண்ணியிருக்கலாமோ, அப்படின்னா நம்ம இதை விட சேலரி ஹையாக ஸ்டார்டிங் வந்திருந்தால் நம்ம ஃபேமிலியை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்த்துருக்கலாம்ல.
எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தாட், லைக் நம்ம தான் இந்த ஃபேமிலியோட ஹெட்டாக இருக்க இது இருக்க போகிறோம், அதை நம்ம தான் இது பண்ண போகிறோம்?
நான் டென்த்து படிக்கும்போது ஒரு ஜனவரியில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டாங்க. ஒன் மந்த் யாருமே அவ்வளோ பார்க்க வரலை. ஒன் மந்த் அம்மா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆகி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். அப்போ வந்துட்டு நிறைய அம்மா காசு இல்லை, அம்மா போய் பார்க்கணுன்னா ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணுன்னா காசு வேணும். நான் டென்த்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், அக்கா டுவெல்த்து படிக்கிறாங்க. கூட இருந்து நம்மளை யாராவது பார்த்துக்கணும். நம்ம வீட்டுக்கு பார்த்துக்கணுனாலே காசு இருந்தால் தான் எல்லாருமே வருவாங்க, இல்லைன்னா யாருமே கிடையாது. நம்ம கூட யாராவது வந்து பார்த்துக்கணும். நம்ம அம்மா அப்பா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அம்மா அப்பா அம்மா மட்டும் ஹாஸ்பிட்டலில் இருக்கனால காசு இல்லை, எதுவுமே இல்லை. அப்பாவுக்கும் அந்த ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது அப்போன்னு யோசிச்சதான், நம்ம வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போனால் நம்ம வீட்டில் காசு இருந்தால் தான் ஒன்று உண்டு. யாரும் நம்மளை மதிக்கனாலுமே ஒரு காசு மட்டும் தான் நமக்கு வேணும்.
நம்ம அப்பாவை நம்ம அப்பாவை மதிக்கனாலுமே காசு தான் வேணும், மற்றவங்க மதிக்கணும். அப்போ வந்து அந்த ஒரு மைண்டில் தான் நான் அதுக்கப்புறம் நான் படித்து முடித்து கேம்பஸ் இன்டர்வியூக்கு போய் அதுக்கடுத்து இன்னும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிறகு வீட்டை எதுக்குன்னா நான் பார்த்துக்கிறேன், நான் அமௌண்ட்டை நான் கொடுக்குறேன். ஒரு விஷயம் அக்கா இப்படி தான்டா மேரேஜ் பண்ணுறதுக்கு கேட்குறாங்கடா, என்னடா பண்ண ஏது பண்ணேன்னு கேட்டாங்க. இது அக்காக்கே அவ்வளோ தெரியாது. நீ என்ன ஏன்ப்பா என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் எதனாலும் எதனா நீங்கள் தானே சொல்வீங்க, நீ பண்ணுவீங்க, எதுக்கு என்கிட்டலாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு நான் கேட்கும்போது, இல்லைடா இவ்வளோ நாள் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இதுக்கு மேலே அந்த பொறுப்பு உனக்கு இருக்குது, நீ தான் அதை சொல்லணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லும் போது தான் எனக்குள்ளே அந்த ஒரு பெருமையை நம்ம தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ நம்ம தான் அப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன், ரியலைஸ் பண்ணுறேன் பெருமையாக ஒரு இதாக நம்ம தான் அப்புறம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் இப்போ சொல்லணுமா.
ரியலைஸ் பண்ணீங்களா? ஒரு மாற்றம் இருக்கும்ல உங்க லைஃப்ல. நீங்க வேலைக்கு போயிட்டு ஓரளவுக்கு செட்டில் ஆகி இது பண்ண வீட்டோட முன்னாடி நிலைமை இதுவா இருந்தது, இப்போ இதோட வீட்டோட நிலைமை இப்படி மாத்திருக்கேன்.
நார்மலாக முன்னாடி நம்ம சாப்பாடு சாப்பிட்ற சாப்பிட்ற சாப்பாடு தான்
ம்.
அதுவே சிக்கன் சிக்கன் சாப்பிடுவோம். அதனால் அம்மா வைக்கிறதுனா அது எல்லாரும் பிடிக்கும். அந்த சிக்கன் வைக்கிற அந்த டேவே வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் ஹாப்பியாக, சரி நம்ம இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட போகிறோம் அப்படி. அதுவே சிக்ஸ் மந்த் ஒருக்க ஒன் ஒன் இயருக்கும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ இருந்த அந்த நார்மல் சாப்பிட்ற சாப்பாடே சிக்கன் நீங்கள் எப்போனாலும் வாங்கி சாப்பிடுங்க, வீக்கெண்ட் வீக்கெண்ட்னாலும் வாங்கி சாப்பிடுங்க, நான் அமௌண்ட்டு கொடுக்குறேன், இதில் என்ன நான் பார்த்துக்கிறேன், காசுனாலும் கொடுக்குறேன், இதில் என்ன இருக்குது. அந்த இது நம்ம எதுவுமே இல்லாமல் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ யோசிக்கும் போது எதுனாலும் நம்ம சாப்பிட்லாம். அந்த சாப்பிட்டு நம்ம இருக்கிற சந்தோஷமாக இருக்கிற வேறு எந்த ஒரு இதுவும் கொடுக்காது நமக்கு அந்த ஃபீலிங்ஸு.
தம்பிக்கு ஊருக்கு வரான்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஜாலியாக இருக்கும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்தாங்கன்னா நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. அது வரைக்கும் ஜாலி. எங்கள் அம்மா வந்து எப்போவுமே இப்போ படுத்திருந்தாங்கன்னா வந்து விளாடுவாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செய்வாங்க. இது வந்துட்டு அவ்வளோதான், கண்டுக்கவே மாட்டாங்க. ஆ போ அங்கே போ அப்படி சொல்லி அவங்க நம்மளை அவ்வளோதான் கண்டுக்கிறதே கிடையாது, எதுவுமே கிடையாது. காலையில் நம்மளை வந்து இது பண்ணுறது கிடையாது, அவன் தான் ஃபுல்லாக.
ஒரு கேள்வி இருக்கு, லைக் என்னன்னா பெண் பெண் பிள்ளைகளை படிக்க வைக்கிறது இந்த இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ ஊர் சைடை பொறுத்த வரைக்குமே சீக்கிரம் கட்டி கொடுத்துருவாங்க. நீங்க அதை பத்தி இன்னும் எதுவும் யோசிக்கலையா?
இல்லை, அது எல்லாருமே சொல்கிறது தான். பொம்பளை பிள்ளைனாலே இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் பொம்பளை பிள்ளைனா அவளை எதுக்கு இருபத்தி மூணு வயசு ஆச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்துட வேண்டியதானே. எல்லாருக்குமே ஊருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் இருபத்தி மூணு வயசான இருபது வயசு ஆனாலே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஊரை விட்டு வெளியில் ஓட்டர் சென்னை வந்துட்டாலே டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் மேலே டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் வரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்கல. பொம்பளை பிள்ளைங்க அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அவ்வளோ ஐடி கம்பெனியில் பெரிய பெரிய ஹெட்டாக இருக்கிறாங்க. ஒரு ஒரு கம்பெனிலையும் போய் பார்க்கும்போது பொம்பளை பொம்பளை பிள்ளைங்க தான் அவ்வளோ பெரிய ஹெட்டாக இருக்கிறாங்க. அந்த இதில் பார்க்கும்போது ஏன் நம்ம அக்காவும் இருக்கிறாங்க, ஏன் உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்? அவங்களும் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களும் ஒரு ஹெட்டாக இருப்பாங்கல்ல, அப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். எதுக்கு இருபத்தி மூணு வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க இன்னும் படிக்கட்டுமே, படித்து முடிச்சுட்டு அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்கும்போது வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இன்னும் வெளியில் வர வர நிறைய கற்றுக்கிடுவாங்க. ஊரில் மட்டுமே எல்லாமே முடிஞ்சிருது. அதில்
பெருமையான ஒரு விஷயம், தம்பி படிக்க வச்சுட்டாரு, நாலு டிகிரி அஞ்சு டிகிரி. ஆனா சொல்ல முடியாத வழிகள்லாம் இருக்கும்ல, உ- உங்களோட கடந்து வந்த பாதையே ரொம்ப கடினமா இருந்திருக்கும். ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
உடம்பு சரியில்லைன்னா காய்ச்சல் அடிச்சா கூட வீட்டில் சொல்ல மாட்டேன், டேப்லெட் போட்டு ஆஃபீஸ் போயிடுவேன்.
லீவு இருக்கும், ஆஃபீஸில் கேஷுவல் லீவ் எடுத்துக்கலாம், லீவ் எடுக்க மாட்டேன். ஊருக்கு போனால் நம்ம நாலு நாள் அஞ்சு நாள் லீவ் எடுத்துக்கலாம்ல, உடம்பு தானே சரியில்லை, மாத்திரை போட்டால் சரியாயிரும், வேலைக்கு போயிடலாம்.
உங்களுக்குன்னு ஏதாவது ஐடியா இருக்கா? இப்போ நான் என் தம்பி என்னை படிக்க வச்சுட்டாரு, அடுத்து நான் இதெல்லாம் பண்ணணும்னு இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது ஐடியாஸ் இருக்கா உங்களுக்கு?
ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் லோன் இருக்குது எங்களுக்கு, பேங்க்கில் வச்சுருக்கோம், அம்மாவோட செயின் எல்லாமே வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து அது மட்டும் எடுத்துட்டாலே ஃபுல்லாக எங்களுக்கு இருக்கிற பாரமே குறைஞ்சிரும் அந்த மாதிரி. இது போக அம்மாவோட மெடிசன் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, அப்பாக்குள்ளது இருக்குது, அப்படியே மாறி மாறி இருக்கிறதுனால இப்போ நானும் ஒர்க் போய் ஏதாவது பண்ணேன்னா எனக்கு வந்து அந்த கடனை ஃபுல்லத்தையும் இது பண்ணிடணும், அவனுக்குன்னு வந்து எதையுமே அதை கொடுக்கக்கூடாது. அந்த இதுதான் இப்போ இந்த லோன் தான், அதுதான் அதுதான் பிரச்சனை.
இந்த
இப்போ அதிகமாக போயிட்டே இருக்குது, கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குது, ஒரு செவன் லேக் கிட்டக்க அந்த மாதிரி வச்சுருக்கறனால திருப்பி திருப்பி அதுவே இது பண்ணனால வீட்டுக்கான எதுவுமே இது பண்ண முடியல. வேறு வீடு மாறணும். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் அந்த வீட்டில் வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டல் ஹவுஸ் தான். எங்களுக்கு பாத்ரூம் கிடையாது, குளிக்கிறதுக்கும் தனியாக பாத்ரூம் கிடையாது. கிச்சன் இருக்கும், அந்த கிச்சனில் சைடில் டேப்பு திறந்தோன்னா தண்ணி வரும். அந்த கதவுக்கு பின்னாடி தான். எங்கள் வீட்டுக்கும் யாரும் வர மாட்டாங்க கெஸ்ட்டு, நாங்களும் கூப்பிட மாட்டோம், ஏன்னா எங்கள் வீட்டில் பாத்ரூம் கிடையாது, அதனால் யாருமே வர மாட்டாங்க. அது தோணிட்டே இருக்கும். நம்ம வேலை எங்கள் அப்பாவும் சொல்லிட்டே இருப்பாங்க, என் பாப்பா வேலைக்கு போனோடனே நான் வந்து வீட்டை மாற்றுவேன். எனக்கு அது ஒன்று இன்னும் தோணிட்டே இருக்கும். ஒரு எல்லாருமே வேற வீடு சொந்தமாக கட்டணும் அப்படின்னு ஒன்று பெருசாக ஒன்று தோணும், தோணிட்டே இருக்கும் ரெண்டு பேருக்குமே. சரி பாத்ரூம் பாத்ரூம் அதுக்கு ஒரு அல்பமாக தோணும், ஆனால் சொந்தமாக வீட்டில் பாத்ரூம் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்றது தோணும்.
அம்மா அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
அம்மா வேலை பார்க்கல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா வீட்டில் மட்டும் தான் இருப்பாங்க. அப்பா மட்டும் ஒரு கடையில் கணக்கு எழுதுகிற ஒர்க்குன்ட்டு அப்பாவுக்கும் முன்னாடி பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, பேப்பர் ஏஜெண்ட்டாக இருந்தாங்க. Daily morning five o'clock four o'clock எழுந்திரிச்சிருவாங்க. Morning four ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டு ஈவினிங் ஆஃப்டர்நூன் டூ டூ தான் வருவாங்க. டெய்லி ரொட்டீனாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் போயிடுவாங்க. ஒரு நாளும் மார்னிங் சின்ன பிள்ளையில அப்பா நம்ம கூட வருவாங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாராவது அப்பா கூட காலையிலே போவாங்க வெளியே.
என்ன எங்கள் அப்பா மார்னிங் போயிடுவாங்க. எது தீபாவளி எதுக்குமே எங்கள் அப்பா எங்கள் கூட இருந்ததே கிடையாது. மார்னிங் போயிட்டு வருவாங்க, வந்து மறுபடியும் அந்த கேபிள் டிவின்னு சொல்லிட்டு அதுக்கு கொண்டு போயிடுவாங்க.
இப்போ யோசிக்கும் போது சின்ன பிள்ளையில அவ்வளோ இப்போ எல்லாம் ஒன்று ஒன்றா யோசிச்சுக்கிட்டு இருப்போம், நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம். டெய்லி ரூமில் ஆஃபீஸ் முடிஞ்சோடனே ரூம் போனோடனே இதே இதே சேலையில் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போமா, அடுத்து என்ன பண்ணுவோம், அவ்வளோ யோசிக்க, சாப்பாட்டுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஒரு நாள் அமௌண்ட் இல்லைன்னா என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் சின்ன பிள்ளையில எந்த ஒரு இதுவுமே யோசிக்க மாட்டேன். அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, இந்த ரெண்டு வார்த்தை மட்டும்தான். இதை தவிர வேறு எந்த ஒரு சிந்தனையும் சாப்பாடு என்ன பண்ணணும் அம்மா அப்பா.
என்னைக்கா தோணிருக்கா இருபது வயசு ரொம்ப சின்ன வயசுல? இப்போதான் பசங்க வந்து மெச்சூரிட்டியாவே ரொம்ப ஹேண்டில் பண்ணி இப்போதான் வெளி உலகத்தை பழக வேண்டிய ஸ்டேஜ்ல நீங்க படிக்க வச்சுட்டு இருக்கீங்க அக்காவை.
எனக்கு என்னென்னா மற்ற வீட்டோட எங்கள் அப்பா எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டாங்க, நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம் அவங்ககிட்ட இருந்து. அக்கா எப்படின்னா எங்கனாலும் அவளோட வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி அந்த இடத்துல அவளோட சவுண்டு கேட்கணும். ஒரு பதில் கொடுக்குறான்னா அது தப்போ சரியோ அவளோட வார்த்தை அங்கே கேட்கணும். அந்த இது அக்கா எனக்கு. அப்பா எப்படின்னா நீ எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணு, நீ எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும், அது உனக்கு தெரியும், நீ அதை யோசிச்சு நீ கரெக்டாக பண்ணு. அம்மாட்ட இருந்து கற்றுக்கிட்டது எங்கேனாலும் பொறுமையாயிரு, நீ எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிக்கிடுவ.
ஓகே, இப்போ நான் வந்து உங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் உங்கள் உங்களை கேட்குறேன், ஓகேவா? உ இந்த பாய் கிட்ட கேட்குறேன், உனக்கு என்னென்ன கனவு இருக்குது, உங்களுக்கு என்னென்ன கனவு இருக்குது?
நினைக்கும் போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட்டு ஜாலியாக சாப்பிடணும். சாப்பிட்றதா ரொம்பலாம் இல்லை, நார்மல் சிக்கன் ரைஸ் சாப்பிடணும், பசங்களோட போய் ஜாலியாக சாப்பிடணும்.
ஷோ முடிச்சோன்னே நிறைய கமெண்ட்ஸ்லாம் பெண்கள்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க அக்கா, நான் ஏன்டா இவ்வளோ எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்தேன், பார்த்தீங்களா அதெல்லாம்?
பார்த்துருக்கேன்.
ஆ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அவங்களுக்கு எங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தோணுச்சு?
ஒரு ஒரு வீட்லேயும் அவங்கவுங்க கூட இருக்க அக்காவோ அவங்க பொண்ணோ, பையன் படிக்கிறத விட அவங்க படித்தாங்கன்னா, பொண்ணு படித்தாங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு ஆம்பளை பையன் படிக்கிறது அவன் அவனை பார்த்துப்பான், ஆனால் பொம்பளை பிள்ளை படித்தா அவன் தலைமுறையே பார்த்துக்கிடுவான் அப்படின்ட்டு. அந்த இதுதான்.
கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு பேரும் புது வீடு ஒன்றா கட்டுவீங்க, அக்காவும் தம்பியும் சேர்ந்து கட்டி அந்த வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. Thank you.
Thank you.